Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் சௌ சௌ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கூட்டை நீங்கள் ஒயிட் ரைஸோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவினதுக்கப்புறமா இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு ரொம்ப குழையவும் கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. மூணு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. ரொம்ப குழையவும் இல்லை, வேகாமலும் இல்லை, சரியான பக்குவத்தில் வெந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா மசிகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. உங்களுக்கு தக்காளியோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வந்திருக்கு. இப்போ இது கூட கால் கிலோ அளவுக்கு சௌ சௌ எடுத்து அந்த தோலை சீவிட்டு கொஞ்சம் மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு, நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. சௌ சௌ கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த காய் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. இதை வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். காய் வேக எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மிதமான தீயிலேயே வேக விடுங்க. சௌ சௌ முக்கால் பாகம் அளவுக்கு நமக்கு வெந்து வரட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் வந்து முழுமையாக வேகலை, ஆனால் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியும் ஓரளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க.
கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ திரும்பவும் இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அந்த பருப்போடு சேர்ந்து சௌ சௌ நமக்கு முழுமையாக வெந்து வரட்டும். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அந்த பருப்போடு சேர்ந்து சௌ சௌ நல்லா வெந்துட்டு திக்னஸும் பாருங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு வேகாமல் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுது சேர்த்ததுக்கப்புறமா இது ரொம்ப நேரத்துக்குலாம் நம்ம குக் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே இதை கொதிக்க விடுங்க. எனக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா கொதிக்குது இல்லைங்களா? இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு சௌ சௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை சேர்த்துட்டு இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.